Purananuru padal. உரவோர் மகனே. பாடியவர்: பொன்முடியார். திணை: தும்பை. துறை: நூழிலாட்டு. பால் கொண்டு மடுப்பவும் உண்ணான் ஆகலின். செறாஅது ஒச்சிய சிறுகோல் அஞ்சியொடு. உயவொடு வருந்தும் மன்னே. புகர்நிறங் கொண்ட களிறட்டு ஆனான். முன்னாள் வீழ்ந்த உரவோர் மகனே! உன்னிலன் என்னும் புண் அன்று அம்பு. மான்முலை அண்ண குடுமித். தோல்மிசைக் கிடந்த புல்அனலோனே. அன்று கிண்ணத்தில் பால் ஊட்டினாள். அஞ்சி அதனை உண்ண மறுத்தான். அவளுக்கு அப்போது சினம் வரவில்லை. என்றாலும் கையில் கோலை வைத்துக்கொண்டு அவனை அடித்தாள். அப்போது உயவெடு அசந்து போய் வருந்தினாள். இன்ப வருத்தம் இப்போதும் வருந்துகிறாள். அன்றைக்கு முதல் நாள் அவளது கணவன் போரில் வீழ்ந்தான். அதனை அவன் மகன் உண்ணிலன் நினைத்துப் பார்க்கவில்லை. அன்று போர்க்களம் சென்றான். பகை மன்னன் பட்டத்து யானையை வீழ்த்தினான். பகைவனின் அம்பு புண்ணில் தைத்திருக்கும் நிலையில் தன் கையிலிருந்த கேடயத்தின் மேல் விழுந்து கிடக்கிறான். இளந்தாடி அரும்பும் பருவத்தவன் அவன். இது கண்ட தாய்க்கு இன்ப வருத்தம். தாயின் இன்ப வருத்தம் கணவன் போரில் இறந்த துக்கம் தாங்காமல் மகன் பால் குடிக்க மறுத்ததால் கோபம் கொண்டு அடித்த தாய், பின் அவன் தந்தையின் மரணத்தை அறியாமல் போர்க்களம் சென்றதை எண்ணி வருந்துகிறாள். பகை மன்னனின் யானையை வீழ்த்தி காயம்பட்டு கிடக்கும் மகனின் நிலையைக் கண்டு துயருறும் தாயின் மனநிலை விவரிக்கப்படுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.